ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ராஜா, ராஜா இல்லை பேரரசன், ராஜாக்கு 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 ராஜா, அவர் பேரரசன். அவர் வந்து பேரரசனாக யாருன்னா நிறைய நாடுகளை அவங்க கையில் அவங்க கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க, அவங்க பேரரசன்னு சொல்லுவாங்க. அவர் பக்கத்து நாட்டுக்கு படையெடுக்க போகிறார். பக்கத்து நாட்டுக்கு படையெடுக்க போக குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை அது வரிசையாக போவாங்கல்ல, எல்லாம் கூட்டிகிட்டு போகிறார். ஆனால் என்னென்னா நடுவில் ஒரு பனி படர்ந்த மலை, நல்ல ஸ்னோவாக கொட்டு பாருங்களேன், நம்ம காஷ்மீர் சைடெலாம் இருக்கும்ல பனி ஸ்னோ கொட்டுற மாதிரி மலை, அந்த மாதிரி மலையை கிராஸ் பண்ணி தான் பக்கத்து நாட்டுக்கு போகணும். அப்போ வரிசையாக எல்லோரும் வரிசையாக போயிட்டுருக்காங்க, குதிரைப்படை யானைப்படைலாம் வரிசையாக போயிட்டுருக்கு. அந்த மலையை கிராஸ் பண்ணி போகுது. எல்லோரும் திக்கான ட்ரெஸ் போட குளிரும்ல, எல்லோரும் திக்கான ட்ரெஸ் போட்டிருக்காங்க எல்லா போர் வீரர்களும். இவரும் ராஜாவும் நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே போர்வையெல்லாம் பொத்திட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த பனி மலையில் யாரோ உக்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. ராஜா என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் போய் குதிரையை நிப்பாட்டிட்டு இறங்கி நடந்து போய் பார்த்தா அங்கே ஒரு குரு உக்காந்துருக்கிறார். அந்த குரு என்னென்னா உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லை, உடம்புல ட்ரெஸ்ஸில் இடுப்பில் மட்டும்தான் ஒரு கச்சை கட்டிட்டு கண்ணை மூடி உட்காந்து தவம் பண்ணுறார். ராஜாவுக்கு பார்த்தோன்னே ரொம்ப பாவமாக போச்சு. இவ்வளோ பனி கொட்டுற இடத்துல போய் வெறும் உடம்போட இருக்காரே, எப்படி குளிரும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் மேலே போட்டிருக்க போர்வை எடுத்து அந்த குருக்கு பொத்தி விட போகிறார். போட்டால் குரு முழிச்சிட்டார். என்ன பண்ணுறீங்க நீங்கள், எனக்கு இந்த போர்வையெல்லாம் தேவையில்லை அப்படின்றார். இல்லை குருவே, உங்களுக்கு குளிரும் இல்லைன்னு அப்படின்னு ராஜா சொல்கிறார். இல்லை இல்லை, என்னைய விட கஷ்டப்படுற ஒரு ஏழைக்கு போய் இந்த போர்வையை கொடு அப்படின்றார். உடனே ராஜாக்கு என்னடா அது, இவருக்கே போட்டுக்க ட்ரெஸ் இல்லை, போட்டுக்க ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இப்படி உக்காந்துக்கிறாரு, இவரை விட ஏழையை போய் நான் எங்கே பார்ப்பேன் அப்படின்னு யோசிக்கிறார். மனசுக்குள்ளே நினச்சிட்டு குருக்கிட்டே சொல்கிறார், குருவே நான் உலகத்தில் எங்கே போய் ஏழையை தேடுறது அப்படின்னு கேட்குறாரு. உடனே குரு சொல்கிறாரு, நீ முத யார், நீ எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு கேட்குறார். உடனே ராஜா பேரரசன் சொல்கிறாரு, நான் ஒரு பெரிய பேரரசன், நான் பெரிய ராஜா, நான் பெரிய செல்வந்தன், நான் பெரிய பணக்காரன், எனக்கு நிறைய நாடுகளோட போய் நான் வந்து படையெடுத்து போய் அந்த நாடுகள்லாம் கைப்பற்றிட்டு வந்து இது என்னோடய கண்ட்ரோலில் வச்சுருக்கேன் அப்படின்றார்.
ஓ, இப்போ நீங்கள் படையெடுக்க தான் போயிட்டுருக்கியா? ஆமாம், நான் படையெடுக்க சண்டை போட போயிட்டுருக்கேன், வாருக்கு போகிறேன் அப்படின்றார். எதுக்கு போகிற வாருக்கு போகிறேன்னு கேட்குறாரு குரு. ஆமாம், பக்கத்து நாட்டில் போய் வார் பண்ணாதானே அந்த நாட்டில் இருக்க கஜானா, கஜானானா என்ன, அந்த பொருளெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க பாருங்கள். ஆச்சி ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். கஜானால தான் வைரம், வைடூரியம், பவளம், முத்து அப்படி நிறைய பொருட்கள் கொட்டி, காஸ்ட்லியான பொருளாக கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த நாட்டில் இருக்க பொருளை நான் எனக்கு கொண்டு வந்துக்குவேன். என்னென்னு இந்த நாடுகளை ஃபுல்லாக என்னோடய கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா இவர் ராஜா இல்லை. ஒரு நாட்டை போய் ஜெயிச்சிட்டோம்னா அந்த நாடு வந்து இவங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துக்கும். அவங்க எல்லாருமே அந்த நாட்டில் இருக்கவங்களாம் ராஜா கிட்ட கண்ட்ரோலுக்கு வந்துடுவாங்க. அதனால தான் நான் வாருக்கு போகிறேன் அப்படின்னு. உடனே குரு சிரிச்சிட்டே சொல்கிறாரு, அப்போ உனக்கு இன்னும் செல்வம் வேணும் வேணும் தான் நீ சண்டைக்கு போயிட்டுருக்கியா அப்படின்னு. ஆமாம் குருவே, நான் நிறையா செல்வம் சேர்க்கணும், நிறைய நாடுகளில் இருக்க செல்வத்தெல்லாம் என் கண்ட்ரோல் கொண்டு வரணும், என்கிட்ட கொண்டு வரணும், நான் அதுக்காக தான் வாருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். குருக்கு சொல்கிறாரு, உலகத்தில் ஏழை நீ தான், இந்த போர்வையை பிடிச்சிக்கோ அப்படின்னு போர்வை எடுத்து ராஜாட்ட கொடுக்குறாரு. நீ தான் ஏழை புடி அப்படின்னு கையில் கொடுத்தோன்னே ராஜாக்கு எப்படி இருக்கும்? ராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப இது இப்போ கஷ்டமாக போச்சு. உடனே குருவை பார்த்துட்டு முழிக்கிறாரு, என்ன நீ தான் ஏழை, இந்த போர்வை நீ தான் வச்சுக்கோ, உலகத்தில் யார் ஏழைன்னு கேட்டல, நீ தான் ஏழை புடி அப்படின்றார். ராஜாக்கு மனசு திருந்தி என்ன பண்ணுறாரு, படையெல்லாம் கூட்டிகிட்டு பழையபடியே ஒரு நாட்டுக்கே போகிறார். வாருக்கு போகல, சண்டைக்கே போகிறதில்ல. அதுலேருந்து அவர் நேராக என்ன பண்ணுறாரு, அவர் நாட்டுக்கு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதாவது வேணும் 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 வேணும்ன்ட்டு பணத்துக்காக அலையிறாங்க பாருங்களேன், அவங்க ஏழையாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் பணமாக கொட்டி செல்வமாக கொட்டினாலும் அவங்க ஏழை ஏழை தான். ஏன்னா மனசு வந்து திருப்தியே இருக்காது. மனசு போதும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காது. அவங்க தான் ஏழை அப்படின்னு தான் குரு, ஜென் குரு சிம்பிளாக சொல்கிறார். சொல்லுவாங்கள்ல, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள்ட்ட இருக்கிறது ஓகே, அதுக்கு வேணும் ரொம்ப ஆசைப்பட ஆசைப்பட நமக்கு நிம்மதி போயிடும். நம்ம நிறைய தப்பு பண்ண ஆரம்பிப்போம். நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கோம்னா நல்ல விஷயமா இருந்தால் பிரச்சனை இல்லை. மெயினாக பணம் இருக்குது பாருங்களேன், அது நம்மளை வந்து ரொம்ப மோசமான ஒரு வழிக்கு கொண்டு போயிடும். நிறைய தப்பு பண்ணுவோம், நிறைய பொய் சொல்லுவோம், எல்லா வேலையும் பண்ணுவோம் பணத்துக்காக. அதுதான் குரு நீ தாண்டா ஏழை, நீ ஏன் இந்த போர்வையை வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாரு குரு. சரியா ஆச்சு. உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.